ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் என் சாய் பிள்ளைகளுக்கு, என் செல்ல குழந்தைகளுக்கு நல்லதொரு காலை வணக்கம். என் செல்லங்களே, இன்று உனக்காக உன் சாயப்பா பல உத்தரவுகளை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன். என் செல்ல பிள்ளைகளுக்கு நல்லதொரு பெரிய உதவி கிடைக்கும்படி நிச்சயமாக நல்லதொரு விதமாக அருள்பாலிக்கின்றேன். நான் சொல்வதை சற்று கவனமாக நிதானத்தோடு ஒரு 4 நிமிடம் மட்டும் கேள். வாழ்க்கை உள்ளவரை இன்பமும் துன்பமும் எல்லோருக்கும் இருக்கத்தான் செய்யும். உன் வாழ்வில் எந்த ஒரு துயரம் வந்தாலும் நிலை குலைந்து தன்னையே தற்காத்து கொள்ள முடியாமல் முடங்கி விடுகிறாய். ஏன் செல்லமே? கவலைப்படக்கூடாது. பிரச்சனை என்று வந்தவுடன் தலையில் கை வைத்து ஓடி முடங்கி உட்கார்ந்து விடுகிறாய். ஏன்? இவ்வுலகில் நிலை என்று ஒன்றும் இல்லைதானே. உன் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் உனக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தரவே வருகின்றது. நீ சந்திக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் சவாலும் உனக்கு ஒரு மன வலிமையை தருகிறதல்லவா? கவலைப்படாமல் இரு. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதை மனதில் திடமாகச் சொல்லிக்கொண்டே இரு. இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். என் செல்லமே, உன் சாயப்பா நான் இருக்கும்போது ஏன் பயப்படுகிறாய்? என் கரங்களை இறுக பற்றிக்கொள், என் கரங்களை இறுக பற்றிக்கொள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ நீயாக இருக்க கற்றுக்கொள். உனக்குள் இருக்கும் தீய எண்ணங்கள் இருந்தால் அதை மட்டும் நீக்கி எறிந்து விடு. பிறகு நீ தங்கம் போல் ஜொலிப்பாய். சில இடங்களில் தங்கம் போல் ஜொலிக்காமல் தகரமாய் இருக்கிறாய் என்று வருத்தமா? அதை மாற்றி யோசி, மாற்றி யோசித்துத்தான் பாரேன். தகரம் கொண்டு செய்ய வேண்டியதை தங்கம் கொண்டு செய்ய முடியுமா? இவ்வாறாக யோசி. தகரம் என்றும் மட்டமில்லை, தங்கம் என்றும் உயர்ந்தது இல்லை. வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை கண்டு பயப்படக்கூடாதே, துணிந்து நில். எப்போதும் நீ என் குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை. வாழ்க்கையில் முன்னேற நிச்சயமாக இந்த சாயப்பா வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகிறாய். வெற்றி அடைவதும் உறுதி என் செல்லமே. பிறகு பார், ஆயிரம் சொற்கள் பேசுவதை விட திட்டமிட்ட நேர்த்தியாக ஒரு செயல் புரிவது சிறந்ததல்லவா? ஒரு சில சமயங்களில் மௌனம் வாழ்க்கைக்கு தேவைப்படும். மௌனம் அது ஒரு அருமையான மருந்து என் செல்லமே. ஆனால் பேச வேண்டிய இடத்தில் மௌனமாக இருந்து விடாதே என்றும் நான் சொல்கிறேன். பேச வேண்டிய இடம் எது, மௌனமாக இருக்க வேண்டிய இடம் எது என்பதை முதலில் உணர்ந்து நடந்து கொள்ள கற்றுக்கொள். என் செல்லமே, உன்னுடைய கோபம், விரக்தி இவற்றின் வெளிப்பாடாகத்தான் இந்த உலகத்தில் உள்ள எந்த உயிர்க்கும் தீமை இழைத்து விடாதே. எந்த ஒரு உயிர்க்கும் நீ செய்யும் நன்மை உனக்கான நன்மையாக திரும்பும். அதே போலத்தான் நீ செய்யும் தீமை உனக்காக தீமையாகவே உன்னிடத்தில் வந்து திரும்பும். ஆகவே எவற்றை குறித்தும் அதிகமாக கவனம் செலுத்துகிறாயோ அதைத்தான் வாழ்க்கையாக உன் கண்முன் விரியும். உன்னுடைய எண்ணமே செயலாக மாறும். அதனால் நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு, நல்லதை மட்டும் செய். எதிர்மறை எண்ணங்களோ எதிர்மறை பேச்சுக்களோ உனது வாயிலிருந்து வரவே கூடாது என் செல்லமே. அவநம்பிக்கை உண்டாக்கும் எந்த ஒரு பேச்சுக்களுக்கும் உன் மனம் இடம் கொடுத்து விட வேண்டாம். உனக்காக அனைத்தும் செய்ய உன் சாயப்பா நான் இருக்கும்போது எல்லாம் சுகமாகவும் சுபமாகவும் சுலபமாகவும் நடக்கும் என்று மனதார நினைத்து என்னை வேண்டிக் கொண்டே இரு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என்னை மனதார நினைத்து கொண்டே இரு. கஷ்ட நிவர்த்தி வருவதற்கு முன்னால் அதன் தொல்லை மிகவும் தாங்க முடியாத அளவாகத்தான் தெரியும். என் சாயப்பா கைவிட்டு விட்டார், இனி யார் காப்பாற்றப் போகிறார் என மட்டும் அந்த சமயத்தில் நினைப்பாய், பயந்து விடாதே. கஷ்டப்படுகின்ற நேரத்தில் உன் சாயப்பாவை நினைக்கிறாய், சந்தோஷப்படுகின்ற நேரத்தில் என்னை மறந்து விடுகிறாய். சந்தோஷமான தருணத்திலும் சாயப்பா எனக்கு இந்த சந்தோஷத்தை அள்ளி கொடுத்ததற்கு மிக்க நன்றி, இதே சந்தோஷம் நீடித்து நிலைக்க வேண்டும் என்று என்னிடம் மனதார வேண்டு. எல்லோரும் துக்கமான சமயத்தில்தான் சாயி சாயி என்று என்னை தேடுகிறார்களே, நல்ல சமயத்தில் உனக்கான சந்தோஷமான நிகழ்வுகள் நல்லது நடந்த உடனே மறந்து விடுகிறார்கள். அந்த தவறு. எப்பொழுதும் நீ எனக்காக நன்றி சொல்ல நான் உனக்கு சொல்ல வேண்டியதில்லை. உனக்காக யாராவது நல்லது செய்தார்கள் என்றால் அவர்களுக்கு நீ முடிந்த அளவு நன்மையை செய், அவர்களிடம் ஒரு நன்றியை கூறு, நல்ல வார்த்தைகளை பேசு. அதுதான் நல்லதொரு பழக்கம் என்று உன்னிடத்தில் சொல்லிக் கொள்கிறேன்.
அதே நேரத்தில் கெடுதல் செய்தவர்களையும் மறந்து விடாதே. அவர்களை நான் பார்த்துக்கொள்கிறேன். நீ எனக்கு கெடுதல் செய்தாய் என்றால் உனக்கு என் சாயப்பா பார்த்து கொள்வார் என்று நீ மனதுடன் சொல்லிவிடு. அவனை நான் பார்த்து கொள்கிறேன். அவருக்கு எப்பொழுது எந்த நேரத்தில் தக்க சமயத்தில் எப்படி பதில் கொடுக்க வேண்டுமோ நான் கொடுத்து விடுகிறேன். அவர்களுக்கும் இந்த சாயப்பா சில நேரங்களில் சில அவகாசம் கொடுப்பேன் திருந்துவதற்கு. புரிகிறதா? யாரையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று யாரையும் தண்டிக்க மாட்டார் இந்த சாயப்பா. எல்லோருக்கும் சில அவகாசம் கொடுப்பேன் திருந்துவதற்கு. நிச்சயமாக அவர்கள் எல்லோரும் திருந்தப்படுவார்கள் என் செல்லமே, திருத்தி விடுவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.